அவனியாபுரம் கிராமத்துல கோபால்ங்கிறவர் வாழ்ந்து வந்தாரு. அவரு ஒரு சின்ன வீடும் ஒரு மாடும் வச்சிருந்தாரு. அந்த மாட்டை வச்சுதான் அவரோட பொழப்பையே ஓட்டிக்கிட்டு இருந்தாரு. அவர் ஒரு மாடு வச்சிருந்தாலும் அதுல குறைஞ்ச லாபம் வந்தாலும் பரவாயில்லன்னு பால்ல எந்தவித தண்ணியும் கெமிக்கலும் கலக்காம எல்லா தெருவுக்கும் கொண்டு போய் ஊத்துவாரு.
நைட் ஆகுறதும் தெரிய மாட்டேங்குது, விடியறதும் தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு வேலை பார்த்துட்டே இருந்தா எப்படி தெரியும்? போய் மாட்டுக்கு பாலை கறப்போம், மணி ஆயிடுச்சு, எல்லாத்துக்கும் கொண்டு போய் ஊத்திட்டு வந்துடணும்.
அவனும் போய் மாட்டுக்கு பால் கறக்கலான்னு போனான் அங்கிருந்து.
அப்பா, ஒரு வழியா பாலை கறந்தாச்சு. இனி இதை டின்னுக்கு மாத்தி எடுத்துட்டு போயிட வேண்டியதுதான். சைக்கிளில் வச்சு கொண்டு போகணும்னா அதில் ஊத்துனாதான் முடியும்.
அவனும் அந்த பாலை மூடி வச்சுட்டு போய் உள்ள போய் டின்னு எடுத்துட்டு வரலான்னு போனான்.
அப்பா, ஒரு வழியா டின்ல ஊற்றி வச்சாச்சு. இனி சைக்கிளில் மாற்றி வச்சுட்டு தெரு தெருவா போய் விற்க வேண்டியதுதான். அக்கா, பால் வந்திருக்குக்கா, வெளியே வாங்க. பால் பால். என்ன பாட்டி இவ்வளோ நேரம் ஆக்குறீங்க? பால் நான் மற்றவங்களுக்கு ஊற்ற வேணாமா? எவ்வளோ நேரம் நின்று நான் வெளியவே கூப்பிட்டுட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. மற்ற பால்காரங்க மாதிரி உங்களை காக்க வச்சுட்டு உட்கார வச்சேனா? ஐயையோ மன்னிச்சிருப்பா, செத்த நேரம் அசதியில் உள்ளே தூங்கிட்டேன். இல்லைன்னா உன்னைய நான் காக்க வச்சிட்டு இருப்பேனா? இந்நேரம் நானே வெளியே வந்து நின்றுருக்க மாட்டேனா? கொஞ்சம் அசதியில் தூங்கிட்டேன். சரிப்பா, 1/2 லிட்டர் பால் ஊற்று.
அந்த பால்காரரும் அந்த பாலை அந்த பாட்டிக்கு ஊத்துனாரு.
உன்னோட பால் ரொம்ப திக்கா இருக்குப்பா. இதனால தான் லேட்டானாலும் பரவாயில்லன்னு நின்று உன் பாலை வாங்கிட்டு போகிறது. காசு கூட போனாலும் இப்படிப்பட்ட பொருளை வாங்கி சாப்பிட்டு போயிடணும். இதெல்லவா பால்? பக்கத்து தெருவில் ஊத்துறியான், தண்ணி மாதிரி இருக்குதுப்பா பால். அதை வாங்கி குடிச்சா ஒரு சுவையும் இருக்காது, ஒரு சத்தும் இருக்காது. குழந்தைங்க கொடுக்குற பாலில் நிறையா தண்ணியை வேற கலந்துட்டு வரானுங்க. இவங்க கிட்ட எப்படிதான் மனசார பாலை வாங்கி குடிச்சிட்டு காசை கொடுக்கறது சொல்லு? நான் என்றைக்குமே குறைஞ்ச லாபமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு எப்போவுமே பாலில் தண்ணி கலக்காம தாம்மா கொண்டு வருவேன். எனக்கு இந்த தெருவுக்கு மட்டும் தான் நான் பால் ஊற்றுறேன். அதுலேயும் நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கிறேன். உங்களுக்காக நான் எப்போவுமே நேர்மையாக தான் இருப்பேன். நீங்கள் இந்த பாலை குழந்தைக்கெல்லாம் கொடுக்குறீங்க, அதனால தான் பார்த்து எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன்.
அவரும் அந்த சைக்கிளை எடுத்துட்டு அடுத்த வீட்டுக்கு கிளம்பினாரு.
எக்கா எக்கா, பால் வந்திருக்குக்கா, வேமா வாங்க வெளியே.
வெளியே நின்று ரொம்ப நேரம் அந்த அக்காவை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தான். அப்பா, என்னங்கண்ணே வர வர ரொம்ப லேட்டாக கொண்டு வரீங்க. நானும் ரொம்ப நேரம் வெளியே உட்காந்து பார்த்துட்டு இப்போ தான் உள்ளே போனேன். 6 மணிக்குள்ளே கொஞ்சம் டீயை குடிச்சாதானே சுறுசுறுப்பாக இருக்கும். நீங்கள் 6:30க்கு வரீங்க, நான் எப்போ டீ போட்டு எப்போ குடிக்கிறது சொல்லுங்கள். இனிமேல் கொஞ்சம் சீக்கிரமாக வாங்கண்ணே. உங்கள் கடையை விட்டு வேறு கடையில் பால் வாங்கினாலும் தண்ணியை மாதிரி ஊற்றி வச்சுருக்குறாங்க. அதனால தான் பொறுத்து உங்ககிட்டே வாங்குறேன்.
சரிம்மா சரிம்மா, கோச்சிக்காத. இனிமேல் நான் சீக்கிரம் வர பார்க்குறேன். என்ன கொஞ்சம் களைப்பில் தூங்கிட்டேம்மா, வேற ஒன்றும் இல்லை. இல்லைன்னா டான்னு நான் எந்திரிச்சு உங்களுக்கு பால் ஊற்ற வந்துட மாட்டேன். எப்போவுமே 5 மணி இல்லைன்னா 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவேன். இன்னைக்கு 6 மணிக்கு தான் எந்திரிச்சேன். அதனால தான் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. இந்த ஒரு தடவை அட்ஜஸ்ட் பண்ணிக்கம்மா. இந்தாம்மா சட்டியை பொடி ஊத்துறேன்.
அண்ணே, உங்கள் பாலில் நேற்று தயிர் ஊற்றி வச்சேன், அப்படி கெட்டியாக இருந்துச்சுனே. நல்லா அல்வா மாதிரி இருந்துச்சு சாப்பாடில் போட்டு சாப்பிட்றதுக்கு. மற்ற இதுலலாம் வாங்கினேன் வெறும் இந்த மோர் இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி போயிடும். இல்லைன்னா தண்ணி மட்டும் வேலை வந்து நின்றுக்கிட்டு இருக்கும். உங்களுக்கு அரை லிட்டர் பாலுக்கு 50 ரூபா கொடுத்தாலும் லபிக்கும்னே, அந்த அளவுக்கு நல்ல பாலை கொண்டு வந்து தரீங்க. அவனும் அந்த சைக்கிள் எடுத்துட்டு அடுத்த வீட்டுக்கு கிளம்பிட்டான். இப்படி அயராத அவன் ரொம்ப உழைச்சிக்கிட்டு இருந்தான்.
அக்கா அக்கா, பால் வந்திருக்குக்கா, வேமா வாங்க.
ஒரு வழியா அந்த அக்காவும் வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்தாங்க.
ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டேன். அடடே வந்துட்டியாப்பா, செத்த உள்ள வேலை இருந்தது, அதனால தான் வெளியே வர லேட் ஆயிடுச்சு. சரி சரி சீக்கிரம் ஊத்து. பரவாயில்ல, லேட்டானாலும் உன்கிட்ட வாங்குற பால் தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால தான் பொறுமையாக வாங்கிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி 6:30க்கெல்லாம் வந்தால் நான் யார்கிட்டையுமே பால் வாங்க மாட்டேன்ப்பா. என் வீட்டுக்காரு காலைல வெள்ளனே வேலைக்கு கிளம்பணும். அதனால 6 மணிக்குள்ளே இனிமேல் வரப்பாரு. என்ன, நாங்களும் டீ போட்டு குடிச்சிட்டு மற்ற வேலையை பார்க்க வேணாமா? கொஞ்சம் நாளையிலேருந்து சீக்கிரம் வாப்பா. என்ன நல்ல பாலுப்பா, நல்ல ஆடையெல்லாம் கட்டி மேலே வருது தெரியுமா? அந்த அளவுக்கு சுவையாக இருக்குது. மஞ்சளாக ஆடை கட்டுது. அப்போவே தெரியுது உன் பால் நல்ல பால்னு. இதில் கொஞ்சம் கூட தண்ணி கலக்கலம்மா. அப்போ எப்படி அந்த பால் இருக்கும்னு யோசிச்சு பார்த்துக்கோங்க.
அவனும் சைக்கிள் எடுத்துட்டு அந்த தெருவுக்கு ஊற்றி முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு இருந்தான்.
ஏப்பா கோபாலு கோபாலு நில்லுப்பா, உன்னை இந்த சைடு பார்க்கவே முடியல. ஏன் பால் இந்த சைடு ஊத்துறது இல்லையாக்கும் நீயே? என்னாச்சு? எங்கப்பா அந்த தெருவில் முடிக்கும் போதே பாலெல்லாம் தீந்து போயிடுது. இந்த தெருவுக்கு கொண்டு வரதுக்கு பால் சுத்தமாக இல்லை. அதனால தான் நான் வர்றதில்லை இந்த சைடு. பால் அங்கேயே தீந்துட்டு இங்கே வந்தால் யாராவது கேட்டால் இல்லைன்னு சொல்ல சங்கட்டமாக இருக்குது. அதனால தான் இந்த சைடு வர்றதில்ல. சரி சரி, நீ என்ன இந்த பக்கட்டு? நீ பாலை இப்படி நல்லா திக்கா கொண்டு வந்து எல்லாத்துக்கும் ஊத்துனேன்னா ஒரு தெருவை கூட தாண்ட மாட்ட. எல்லாம் அவன் அவன் தண்ணியும் பால் பவுட்ரு பாக்கெட் பால்னு கலந்து கொண்டு வந்து எல்லாத்துக்கும் விற்றுட்டு போய் நல்லா லாபம் பார்த்துக்கிட்டு இருக்கான். இன்னும் நீ குண்டா சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டிக்கிட்டு இருக்கியாக்கும். ஒழுங்கா பாலில் தண்ணி நல்லா கல. அப்படி உனக்கு பால் கெட்டியமா வரலையா, பாக்கெட் பால் பால் பவுட்ரு இதெல்லாம் கலந்தேன்னா இன்னும் திக்காக இருக்கும்பா. இந்த இதெல்லாம் தெரியாமல் நீ சுற்றிக்கிட்டு இருக்காத. இதெல்லாம் கலந்து வச்சு ஊத்துனேன்னா உனக்கு இன்னும் நிறைய லாபம் வரும். இல்லைன்னு வச்சுக்க, நீ அதே வீட்டில் அப்படியே தான் இருப்ப. ஒரு தெருவை கூட உன்னால் தாண்ட முடியாது. அவன் அவன் எத்தனை தெருவுக்கு பால் ஊத்துறான் தெரியுமா?
ஐயோ அதெல்லாம் வேணாம்ப்பா, பாவம் குழந்தைகளுக்கெல்லாம் பாலை கொடுக்குறாங்க. அதில் பாக்கெட் பால், பால் பவுட்ருலாம் கலந்து வச்சோம்னா அவங்களுக்கு எதுவும் வயிற்றுப்போக்கு வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? அதெல்லாம் வேணாம்ப்பா. பாவம் என்னை நம்பி தான் எல்லாரும் பாலை வாங்கிட்டு போகிறாங்க. அவங்கள போய் எப்படிப்பா ஏமாத்துறது? அப்புறம் உன் இஷ்டம்ப்பா, நான் சொல்கிறத சொல்லிட்டேன். இப்படி இருந்தேன்னா நீ நிச்சயம் பொழைக்க முடியாது. இந்த ஒரு தெருவுக்குள்ளே பாலை ஊற்றிக்கிட்டு இருக்க வேண்டியதான். 4 தெருவுக்கு ஊற்றுனாதான் உன்னால் நல்லா சம்பாதிக்க முடியும். அதையே யோசிச்சுக்க என்ன. இதுக்கு மேலே உன்கிட்ட பேச என்னால் முடியாது. நான் சொல்கிறதையும் நீ கேட்க மாட்ட. இப்படியே கடை. சரி சரி, எனக்கு மணி ஆயிடுச்சு, நான் வேலையாங்கிட்டு போய்கிட்டு இருக்கேன். போயிட்டு வந்துடுறேன் என்ன.
அவரும் அதே யோசனையிலே சைக்கிள் எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு இருந்தாரு.
அவன் சொன்னதும் ஒரு வகையில் நமக்கு ஒரு நல்ல விஷயந்தான். நம்ம இப்படியே இருந்தோம்னா ஒரு தெருவை கூட தாண்ட மாட்டோம். நம்மளால நல்ல லாபமும் பார்க்க முடியாது. அவன் சொன்ன மாதிரி பாலில் தண்ணி, பால் பவுட்ரு, பாக்கெட் பால்லாம் கலந்தோம்னா இன்னும் நல்லா கெட்டியாக இருக்கும். மற்றவங்களுக்கு ஊற்றலாம். நாளையிலேருந்து அப்படி பண்ணுவோம்.
அவரும் பாலெல்லாம் வித்துட்டு நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாரு. அடுத்த நாளும் ஆச்சு. அவர் வழக்கம் போல காலையில பால் கறக்கலான்னு எந்திரிச்சு வந்தாரு. அடுத்த நாள் காலையில வழக்கம் போல பால் கறக்கிறதுக்கு வந்தான்.
சரி சரி, ஒரு வழியாக பாலை கறந்து முடிச்சாச்சு. இதில் கலக்க வேண்டியதெல்லாம் கலந்தாதான் இன்னும் நல்லா திக்காக இருக்கும்.
அவனும் பாலில் எல்லா பொருளையும் கலக்கலான்னு வந்தான். ஃபர்ஸ்ட் பாலில் நிறைய தண்ணியை ஊற்றி கலந்துக்கிட்டு இருந்தான். பாக்கெட் பாலையும் அதில் நிறையா ஊற்றுனான்.
அவ்வளோதான், இந்த பால் பவுட்ரி கலந்துட்டா நிறையா இருக்கும் பால். இன்னைக்கு நிறையா தெருவுக்கு கொண்டு போய் நம்ம ஊற்றி நிறைய சம்பாரிச்சிட்டு வரலாம்.
அவனும் பாலெல்லாம் நல்லா கலந்து வச்சு மூடி வச்சுட்டான். பாலை ஒரு வழியாக டின்னுக்கு மாற்றிட்டு சைக்கிளில் எடுத்து வச்சுட்டு பால் வியாபாரம் பார்க்கறதுக்கு கிளம்பிட்டான்.
அம்மா அம்மா, பால் வந்துருச்சுமா, வெளியே வாங்க சீக்கிரம்.
பாலை ஊற்றி முடிச்சுட்டு வழக்கம் போல் அடுத்த வீட்டுக்கு கிளம்புனான்.
அம்மா அம்மா, பால் வந்துருச்சு, சீக்கிரம் வெளியே வந்து வாங்கிக்கோங்க வாங்க. இன்னைக்கு நான் சீக்கிரமா வந்துட்டேன்னா பாத்தியாம்மா?
வேக வேகமாக ஊற்றி முடிச்சுட்டு அடுத்தடுத்த வீட்டுக்கு போக ஆரம்பிச்சான்.
அம்மா அம்மா, பால் வந்துருச்சுமா, வந்து வாங்கிக்கோங்க. என்னே, என் நாத்தனா வீடு அந்த சைடு தானே இருக்குது. போகிறப்ப 1 லிட்டரு பால் அவளுக்கு ஊற்றிட்டு போங்க. அவள் இந்த பாலை பற்றி சொன்னதுமே அவளுக்கு ஊற்றணும்னு கேட்டா. அதனால போகிறப்ப செத்த அவளுக்கு ஊற்றிட்டு போங்க என்ன.
அவனும் அடுத்தடுத்த தெருவுக்கு வேகமாக பால் ஊற்ற போனான்.
அந்த ஆள் சொன்ன மாதிரியே இன்னைக்கு நிறைய கலெக்ஷன் வந்திருக்குது. இப்படி பால் ஊத்துனா நிறைய சம்பாதிக்கலான்னு அந்த ஆள் சொன்னார் அப்பவே. ச்சே, இத்தனை நாள் இதை கேட்காம விட்டுட்டு நம்ம முட்டாள்தனமா இருந்திருக்கோமே. இனிமேல் எப்பவுமே இந்த பாலில் பாக்கெட் பால் எல்லாத்தையும் கலந்து கொண்டு போய் தான் ஊற்ற போறேன்.
அவனும் நிறைய சம்பாரிச்சிட்டோன்னு ரொம்ப சந்தோஷத்துல இருந்தான். அடுத்த நாளும் ஆச்சு. வழக்கம் போல பாலெல்லாம் கறந்து சைக்கிள் எடுத்து வச்சுட்டு கிளம்புனான். இன்னைக்கும் நிறைய சம்பாதிக்கலான்னு ரொம்ப சந்தோஷத்தோட போனான். அந்த பால் வாங்கினவங்க எல்லாருமே அன்னைக்குன்னு பார்த்து ஒரே கூட்டமாக நின்றுட்டு இருந்தாங்க.
என்னம்மா எல்லாரும் இன்னைக்கு ஒரே இடத்துல நிற்கிறீங்க? ரொம்ப சந்தோஷம்தான். நான் சீக்கிரம் ஊற்றிட்டு போயிடுவேன். சரி பாத்திரத்தை தட்டுவாங்க. வேகமாக ஊற்றிட்டு நான் அடுத்த தெருவுக்கு போக வேணாமா?
ஆமாம் ஆமாம், உன் பால் எல்லாத்தையும் வாங்கிட்டு உன்னோட கடன்லாம் அடைக்கலான்னு தான் வந்திருக்கிறோம். நீ கூத்துற தண்ணி பாலுக்கும் பாக்கெட் பால் பால் பவுடர்லாம் கலந்து ஊத்துற பத்தியா அந்த பாலுக்கு மொத்த கடனையும் அடைச்சிடலான்னு தான் வந்திருக்கோம். இன்னும் நிறைய தண்ணி கலக்க வேண்டியதானே, 4 தெருவுக்கு ஊற்றலாம்ல. என்னம்மா சொல்கிற? நான் எதுக்கு தண்ணிலாம் கலக்க போகிறேன்? உங்களுக்கு என்னை பற்றி தெரியாதா? நான் எவ்வளோ திக்காக கொண்டு வந்து பால் ஊற்றுவேன்.
இத்தனை நாள் திக்காதாங்க பால் ஊற்றுனீங்க. ஆனால் நேற்று ஊற்றுனீங்கல்ல, அது பேர் பாலா இல்லை பவுடர் பாலா இல்லை பாக்கெட் பாலா இல்லை தண்ணி பாலா? ரெண்டில் ஏதாவது ஒன்று இருந்தால் பரவாயில்ல, எல்லாமே அதில் இருக்கே.
இல்லைம்மா, நான் அப்படிலாம் ஊற்றுறவே கிடையாது. குழந்தைகளாம் இருக்காங்க, அவங்களுக்கு வயிற்று போக்கெல்லாம் வந்துடும், பார்த்து பார்த்து ஊற்றுவேன். டேய் நிறுத்துடா, நீ ஊத்துறது தான் நேற்று பார்த்தோம்ல. அம்புட்டு பாலில் தண்ணியை ஊற்றி கொண்டு வந்துட்டு அதில் பால் பவுட்ரு பாக்கெட் பால்லாம் வேற கலந்துருக்க. பால் வாசனையில தெரியாதா எங்களுக்கு இது பசும்பாலா இல்லை வேற பாலான்னு? இந்த சைடு இனிமேல் பால் ஊத்துறதுக்கு
ஆமாக்கா, இந்த ஊர்ல
அடிச்சு துரத்தணும், இந்த
பார்த்தேன்
இருக்க பெரிய தலைவர்கிட்ட
ஊருக்குள்ளே விடக்கூடாது.
உன் மண்டையை உடச்சி மாவளக்கு
சொல்லி இவனெல்லாம் அடிச்சு
அவன் மூஞ்சி
போட்டு விட்டுருவேன்.
துரத்தணும். போ
ஒழுங்கா போடா
முகரையும் பாருங்க,
மொத வெளியே, இங்கெல்லாம்
மொத.
பால் ஊத்துறானா பால்.
வரக்கூடாது இனிமேல். அந்த ஊர் மக்கள் எல்லாருமே அவனை பால் ஊற்ற வர வேணாம்னு சொல்லிட்டாங்க.
ஐயோ, நிறைய ஆசைப்பட்டு கிடைச்ச லாபத்தையும் விட்டுட்டோமே, ச்சே.
இதுக்கு தான் ரொம்ப ஆசைப்படக்கூடாதுங்கிறது. நமக்கு கிடைக்கிற லாபத்துல என்றைக்குமே நம்ம சந்தோஷப்பட்டுக்கணும்.